இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கடகத்தில் கேது, துலாத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன், தனுசில் புதன் சந்திரன், மகரத்தில் ராகு மற்றும் குரு, மீனத்தில் சனி. இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். இங்கு ராகு மகரத்தில் இருக்கின்றார், திருவோண நட்சத்திரத்தில் இருக்கின்றார். அதே குருவும் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கின்றார். ஜாதகர் பிறந்த வீடு அந்த இடத்தின் வடதெற்கு திசையில் இருக்கும் என்று சொல்லலாம். ராகு மற்றும் குருவோடு பெண் ராசியில் சந்திரன் புதன் தொடர்பில் இருக்கின்றனர். நீர்நிலைகளோடு கூடிய இடம் அல்லது அதிக நீர்நிலைகள் உள்ள இடத்தில் பிறப்பார். கிணறு, குளம் அதிகமுள்ள இடத்தில் இவரின் வீடு இருக்கும் என்று சொல்லலாம். இங்கு குரு இடமாறி இருக்கின்றார். மீனத்தோடு குருவிற்கு தொடர்பு வருகிறது. இவர் பிராமண குலத்தில் பிறந்திருப்பார். சூரியனோடும் அந்த குரு தொடர்பு. தந்தையும் பிராமண குலத்தை சேர்ந்தவர். ஐயர் என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிராமணர் குலம். அப்படி தந்தையை குறிப்பவர் சூரியன், குருவோடு சனியோடு தொடர்பு, ஞான மார்க்கத்தை கடைபிடிப்பவர், சாந்தமானவர். காரணம் செவ்வாயின் வீட்டில் அரச கிரகம் இருக்கிறது, பக்கத்தில் செவ்வாயும் இருக்கிறது. அப்போ தந்தை அதிகார பலமுடைய துணிச்சலான ஒருவர் என்று சொல்லலாம். சூரியன் அடுத்து புதனை தொடுவார். ராகுவோடு சூரியன் தொடர்பு, சனியும் சூரியனோடு தொடர்படுகின்றார். ஆராய்ச்சி மனப்பான்மை நுட்பம் உடையவர், சொல் அதிகாரங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற ஒருவர் என்று சொல்லலாம். எதிரிகளை துவசம் செய்யக்கூடிய எதற்கும் அஞ்சாத நெஞ்சம் மனோபலம் உடைய ஒருவர் என்று சொல்லலாம். கிராமத்தோடு அல்லது நகரத்தோடு சம்பந்தப்பட்ட அதிகாரங்களை உடையவர். இந்த அதிகாரம் இந்த ஜாதகருக்கும், அதாவது இந்த ஜாதகத்தை உடைய ஜாதகருக்கும் அது பொருந்தும். அதாவது மகனுடைய ஜாதகம் அப்போ அவருக்கும் பொருந்தும். பொதுவாக செம்மண் பூமி அல்லது நிலத்துக்கு காரகன் என்று செவ்வாயை சொல்வார்கள். அவர் சுக்கிரன் வீட்டில் இருக்கின்றார், அவருக்கு அடுத்து சுக்கிரன் இருக்கின்றார். இருவரும் இடம் மாறி இருக்கின்றனர். இந்த அமைப்பின்படி பார்த்தால் சந்திரனோடும் செவ்வாய் மற்றும் சுக்கிரனுக்கு தொடர்பு வருகிறது. அப்போது சித்திரங்களுடைய அழகான வேலைப்பாடுகளை உடைய வீட்டை இந்த ஜாதகர் கட்டுவார் என்று சொல்லலாம். சூரியனுக்கு அடுத்து குரு இருக்கின்றார். தந்தையை விட ஜாதகர் அந்தஸ்துகளோடு வாழ்வார் என்று சொல்லலாம். அதாவது ஜாதகர் தகப்பனுக்கு மேலான அந்தஸ்தில் வாழ்வார் என்று சொல்லலாம். பொதுவாக தாயை குறிக்கும் கிரகம் சந்திரன், அவருக்கு பின்னால் சுக்கிரன் இருக்கின்றார். ஜாதகரின் மனைவி தாய் வழியில் அமையுமானால் திருமணம் வேறு இடத்தில், அந்நிய இடத்தில் நடக்கும். ஏனெனில் திருமணத்துக்கு சுக்கிரனை பார்க்கும்போது அவருக்கு சனி குரு செவ்வாய், சந்திரன், புதன் போன்றவற்றின் தொடர்பு வருகிறது. ஜாதகரின் பணத்துக்கும் பங்காளிகளுக்கும் பிரச்சனைகள் இருப்பதால் ஜாதகரின் குடும்பத்தோடு விரோதமுடையவராக இருப்பார்கள். அதனால் அந்நிய தேசத்தில் திருமணம் நடக்கும் என்று சொல்லலாம். ஆண் கிரகமான குருவோடு ராகு தொடர்பு, சூரியனுக்கு செவ்வாய்க்கு சனி ராகு கேது தொடர்பு. இவருக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏனெனில் ஆண் கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் ஆண் குழந்தைகள் பிறக்கும். இங்கு பொதுவாக ஆண் கிரகங்கள் நல்ல நிலையில் இல்லை. பொதுவாக குழந்தைகளுக்கு குருவை காரகன் என்று சொல்வோம். இங்கு அந்த காரகத்துவத்தோடு ராகு சனி தொடர்பு, குரு பலவீனமாக இருக்கின்றார். கர்மகாரகன் சனி இங்கு தொடர்பு. இங்கு யாதகரது போன ஜென்ம கர்மாவை அது சுட்டி காட்டுகிறது. இதில் ஆண் குழந்தைக்கு தடையை கொடுக்கும் என்று சொல்லலாம். குருவோடு ராகு சேர்க்கை, அதே குருவின் வீட்டில் சனி, அப்போ சனி குரு இடமாற்றம், இது போன ஜென்ம கர்மாவை காட்டுகிறது. அதாவது போன ஜென்மத்தில் நடந்த கர்மாவை பிரதிபலிக்கிறது. பாம்போடு சேர்ந்த கர்மாவாக அது காணப்படுகிறது. அவரது போன ஜென்ம தொடர்பில் அவரது வீட்டுக்கு அருகாமையில் வசித்த ஒரு நாகபாம்பு தன்னிடத்தை விட்டு வெளியே வந்து அந்த இடத்தை விட்டு வெளியே வரும்போது அதை கண்ட ஜாதகர் தடியால் அடித்து கொள்கின்றார். கர்ப்பமாக இருந்த அந்த நாகபாம்பு அந்த குட்டிகளோடு சேர்ந்து இறந்துவிட்டது. இது இந்த பிறப்பில் குருவோடு சனியோடு ராகு தொடர்பு அந்த கர்மாவை சுட்டி காட்டுகிறது. அதே நேரம் இங்கு சனி குரு இடமாறி இருக்கின்றனர். இன்னொரு கர்மாவும் குருவிற்கு 9ஆம் தொடர் மூலம் ஏற்படுகிறது, சுக்கிரன் தொடர்பு. இது ஜாதகருக்கு கடந்து வந்த ஜென்ம பாதையில் ஒரு பிராமண பெண்ணோடு தொடர்பு ஏற்பட்டு நாளடைவில் காதல் ஆகி திருமணமாகாமலே அந்த பெண்ணோடு உடல் மூலம் உறவு வைத்த கர்மாவை சுட்டி காட்டுகிறது. இவருக்கு ஆண் குழந்தை வேண்டுமென்றால் இவர் பிறந்த இடத்தில் ஒரு குளம் இருக்கும், அங்கு அரச மரம் இருக்கும். முயற்சி செய்து ஒரு நாகபாம்பு சிலையை பிரதிஷ்டை செய்து அந்த இடத்துல வைத்தால் அதன் பயனாக இவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து நீண்ட ஆயுளோடு வாழும் என்று சொல்லலாம். இங்கு சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்து அஸ்தங்கமாகி இருக்கின்றார். செவ்வாய் ராகு பலவீனம், செவ்வாய் ராகு பலவீனமான குரு கேது மற்றும் சனி என சூரியனோடு இவை தொடர்படுகின்றன. அதனால் சூரியன் பலமில்லாமல் இருக்கின்றார். தந்தை அமைப்பு பாதிக்கப்படுகிறது. திசை ரீதியாக கேது சூரியனோடு இணைகின்றார். தந்தைக்கு ஆயுள் குறைவு ஏற்படுகிறது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். சனி, மிதுனத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய், துலாத்தில் குரு, விருச்சிகத்தில் சூரியன், தனுசில் சுக்கிரன், கேது மற்றும் புதன், கும்பத்தில் சந்திரன்.
இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். அவர் துலாத்தில் இருக்கின்றார். குருவிற்கு அடுத்த வீட்டில் சூரியன் இருக்கிறது. அடுத்து சுக்கிரன், புதன் மற்றும் கேது இருக்கிறது. அப்போ ஒரு சகோதரர், 3 சகோதரிகள் ஜாதகருக்கு இருக்குன்னு சொல்லலாம். குரு தனது 12வது வயதுக்குள் அடுத்தடுத்த எதிரிகளான புதன், சுக்கிரன் மற்றும் கேதுவை தொடுகின்றார். இது சாதாரண கல்வியை ஜாதகர் கொண்டிருப்பார் என்று சொல்லலாம். சூரியன் செவ்வாயின் வீட்டில் இருக்கின்றார். அதே வீட்டில் சுக்கிரன் இருக்கின்றார். இங்கு குருவும் சுக்கிரனும் இடமாற்றத்தில் இருக்கின்றன. ஒரு விதத்தில் பார்த்தால் சூரியனுக்கு அடுத்து குருவும் சம்பந்தப்படுகின்றார். அப்போ ஜாதகர் பெற்றோரின் நிலங்கள் உள்ளிட்ட சொத்துக்களை பெறுவார் என்று சொல்லலாம். ஜாதகருக்கு மதத்தில் பற்றிருக்கும், இயற்கையாகவே தொண்டுகளை செய்யக்கூடிய ஒருவர் என்று சொல்லலாம். ஏனெனில் புதன் கேதுவோடு தொடர்பு, அதோடு இடமாற்றம் மூலம் அங்கு குரு வந்து சேர்கின்றார். அப்போ கேதுவோடு தொடர்படுகின்றார். அப்போ இந்த ஜாதகர் மதப்பற்று உடையவர், தொண்டு செய்யக்கூடிய ஒருவர் என்று சொல்லலாம். செவ்வாய் இருக்கும் இடம் ஜாதகராகிய குருவிற்கு உச்சம். அவர் ஒரு கட்டப்பட்ட வீட்டை வாங்குவார் என்று சொல்லலாம். குரு சனி நேரடி தொடர்பு, சனி நீசம். இங்கு குருவும் சுக்கிரனும் இடமாறி இருக்கின்றனர். குரு தனுசில் வந்தாலும், அதாவது தனுசுக்கு குரு வந்தாலும் அங்கு புதன் கேது கூட இருக்கின்றனர். சனி திசை ரீதியாக இவர்களோடு இருக்கின்றார். அதே நேரம் துலாத்தில் குரு, அந்த குருவிற்கு இரண்டில் சூரியன், அடுத்து கேது, புதன், சனி என அமைகிறது. குரு நகரும் போது செவ்வாய் வீட்டில் உள்ள சூரியன் மீது தொடுகிறது. சண்டை சம்பந்தமான வழக்குகள் இருப்பதை காட்டுகிறது. அடுத்து நீதவான் சனி இருக்கின்றார். குருவிற்கு எதிரிகளான புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கின்றனர். அப்போ கோர்ட் வழக்கு சம்பந்தமாக ஜாதகருக்கு பிரச்சனைகள் இருப்பதை காட்டுகிறது. சுக்கிரன் இருப்பது சொத்து பிரச்சனை அல்லது மனைவி சம்பந்தமான வழக்கு என்று சொல்லலாம். சம்பந்தப்பட்ட விடயங்களை செலவு செய்வதற்காக, அதாவது சம்பந்தப்பட்ட வழக்கோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை செலவு செய்வதற்காக ஜாதகர் தனது வீட்டை விற்கிறார். கடகத்தில் செவ்வாய் நீசம், சூரியனுக்கு பின்னால் சுக்கிரன் குரு இருப்பு இவரது வழக்கு சார்ந்த விடயங்களுக்கு வீடு, அதாவது தாய் தந்தையர் மூலம் கிடைக்கப்பெற்ற அந்த வீடு லொஸ் ஆகிறதை காட்டுகிறது.